வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல
Revelation 12:11.
இந்த வசனத்தை கையில எடுத்துட்டு என்ன நீ ஜெயிச்சிருவ.
If you take this word of God, you will overcome.
மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள்.
And they overcame him by the blood of the Lamb and by the word of their testimony, and they loved not their lives unto the death.
இந்த வசனம் உன்னை கூட இருந்து உன்னைய சத்துருவை ஜெயிக்க வைக்கும்.
If the word of God is with you, it will make you prevail the enemy.
ஆண்டவரே கொடி ஏற்றுவேன்னு சொன்னீரே,
Lord, you said, I'll set up the banner.
உன் சத்துருக்கு சரிக்கட்டுதலை காண்பா என்று சொன்னீரே,
You will see me, you will see me perverting your enemies.
நீ சும்மா இரு நான் உனக்காய் யுத்தம் பண்ணுவேன்னு சொன்னீரே,
You said, stand still and I will fight for you.
சமாதானத்தின் தேவன் சாத்தானை உன் காலின் கீழே நசுக்கி போடுவார் என்று சொன்னீரே.
And you said, the God of peace shall bruise Satan under your feet.
மோசே இப்படியே சொல்லி சொல்லிட்டான், சொன்னீரே சொன்னீரே சொன்னீரேன்னு சொல்லியே ஆண்டவரை இழுத்து கொண்டு வந்து ஜெயிச்சிட்டான்.
Moses all the time brought down the Lord, saying, you said like this, and he prevailed.
உனக்கு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் வெயிட்டிங்ல இருக்கு.
All the words that God said to you is waiting.
இந்த வசனத்தை வச்சு நீ ஜெயிக்கலாம், பிசாசை ஜெயிக்கலாம், செய்வினையை ஜெயிக்கலாம், பாவத்தை ஜெயிக்கலாம், மாம்சத்தை ஜெயிக்கலாம், உலகத்தை ஜெயிக்கலாம்.
And you can prevail by this word. You can overcome Satan. You can overcome sorcery. You can overcome sin. You can overcome flesh. You can overcome the world.
உலகத்தில் இருக்கிறவனில் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர்.
He that is in you is greater than he that is in the world.
இந்த வசனத்தை வச்சு வலு சர்ப்பத்தை நீ ஜெயிக்கலாம்.
You can prevail the dragon by this word.
அவருடைய ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் வலு சர்ப்பத்தை அவர்கள் ஜெயித்தார்கள்.
And they overcame the dragon by the blood of the Lamb and by the word of their testimony.
இயேசுட்ட வந்து பிசாசு வசனம் பேசுறான்.
The devil came and spoke the word to Jesus.
இயேசு என்ன சொன்னாரு?
What did Jesus say?
அடுத்த ஒரு வசனத்தை அடிச்சாரு.
He told the next word.
இவன் வசனத்தை வச்சே பேசினா அவர் வசனத்தை வச்சே அவன் தலையில அடிச்சாரு.
The devil spoke with the word and he smote by the word.
இந்த வசனத்தை நீங்க கரெக்டா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு சுடர்களைப் போல நீங்கள் பிரகாசிக்கலாம்.
If you hold on to the word of God, you can shine forth as lights holding on to the word of life.
பிலிப்பியர்ல சொல்லி இருக்கிறது, ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள்
Phil said in Philippians, ye who shine forth as lights holding forth to the word of life, stand on the word of God.
வசனத்துல நில்லு, வசனத்துல ஸ்டாண்ட் பண்ணி பாரு, உன்னை ஒருவனை அசைக்க முடியாது.
And then nobody can shake you.
வசனத்தை நீ பிடித்தால் நீ ஜெயிப்பாய்.
If you hold the word, you will prevail.
ஏன்னா அது ஒரு பட்டயம்.
Because that's a sword.
வசனம் ஒரு பட்டயம்.
Word of God is a sword.
எபேசியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல வசனமாகிய பட்டத்தை, ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Ephesians 6:17, we see, take on the sword which is the word of God.
தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம்.
The word of God which is the sword of the Spirit.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வசனம் உனக்கு உலகத்துல எல்லா பகுதிக்கும் உதவி செய்யும்.
Above all, this word will help you in all aspects on the earth to overcome the enemy,
சத்துருவை ஜெயிக்க வைக்கும். உன்னைய பேதையா இருந்தா உன்னை உணர்வுள்ளவனாய் ஞானியாய் மாற்றும்.
giveth understanding to the simple, giveth you patience, gives you comfort, gives light to your paths, heals you,
உனக்கு பொறுமை உண்டாக்கும், ஆறுதல் கொடுக்கும், உன் பாதைக்கு வெளிச்சம் தரும், உன்னைய குணமாக்கும், உன்னைய உன் அழிவிலிருந்து தப்புவிக்கும், உன்னைய புடமிட்டு உருவாக்கும், உன்னை எந்த சூழ்நிலையும் தாங்கி பிடிக்கும், உன் ஆத்துமாவை ரட்சிக்கும், உன்னை முதற்பலனாய் மாற்றும்.
makes you escape destruction, will try and refine you, will may uphold you at all times, will save your soul, will make you first fruits.
எல்லாவற்றுக்கும் மேலாக யோவான் 17:17 படி இது உன்னை பரிசுத்தமாக்கும்.
Above all, John 17:17, it will sanctify you.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
Sanctify them through thy truth, thy word is truth.
அவருடைய வசனம் சத்தியம்.
His word is truth.
இந்த வசனத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும்.
He will sanctify you through this truth.
இந்த வசனம் உனக்குள்ள இருந்தா உன்னை கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கி ஒரு பரிசுத்தமாய் மாற்றி.
If this word is in you, it will form you little by little and make you holy.
எல்லாரும் கண்களை மூடுவோம்.
Close your eyes.
இந்த வசனம் உனக்குள்ள உன்னை பரிசுத்தமாய் மாற்றி, இந்த வசனம் உன்னை மறுரூபப்படுத்தும்.
This word will make you holy and transform you.
ஒரு சவுண்ட் கிடைக்கும், எக்காளம் தொனிக்கும்.
A sound you will hear. The trumpet will sound.
அந்த சவுண்ட் கேட்ட உடனே அப்படியே நீ மறுரூபமாயிடுவ.
Then you will be transformed.
அப்படி விசுவாசிக்கிற எல்லாரும் கண்களை மூடி முழங்கால் படியிடுவோம்.
All those who believe, close your eyes, be on your knees.
இந்த வசனத்துக்கு என்னை தலையை வணங்குகிறேன்.
Lord, I bow down before this verse.
இந்த வசனத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.
Lord, I surrender.
என்னுடைய வெளிச்சத்தை, என்னுடைய பாதையில வெளிச்சத்தை உண்டாக்குகிற வசனத்துல நான் ஓட விரும்புகிறேன்.
I want to run through thy word, which is a light to my paths.
எத்தனை பேருக்கு இந்த வசனம் தேவை?
How many desire this word?
அது அனுப்பின காரியம் வாய்க்கும்படியாகும்.
This word that it may prosper the thing for which it's sent.
அதுக்காக நீ காத்திருந்தால் அது உனக்காக கிரியை செய்யும்.
If you wait for it, it will work for you.
ஆண்டவரே, என்னை புடமிடட்டும், என்னை உருவாக்கட்டும், எப்படி ஆயினும் நான் பரிசுத்தமாக வேண்டும், இந்த வசனம் எனக்குள்ள ஆளுகை செய்யட்டும் சொல்றவங்க போடுங்க, கண்களை மூடி முழங்கால் போடுங்க. ஒண்ணும் தப்பு இல்லை, பாவம் இல்லை.
All those who say, let the word of God refine me, try me, and make me holy. Close your eyes, be on your knees.
இந்த வசனம் எந்த சூழ்நிலையில சிக்கினவனுக்கு உதவி செய்யும்.
This word of God will help us in any situation.
பலவீனத்தோடு வந்தாயா, இந்த வசனம் உன்னை பலப்படுத்தும்.
Yeah. Are you weak? The word of God will strengthen you.
வியாதியோடு வந்தாயா, இந்த வசனம் உன்னை குணமாக்கும்.
Sick? The word of God will heal you.
கோபத்தோடு வந்தாயா, இந்த வசனம் உன்னை பொறுமையாக்கும்.
Anger? The word of God gives you patience.
துக்கத்தோடு வந்தாயா, இந்த வசனம் உன்னை ஆறுதல் படுத்தும்.
Sorrowful? The word of God will comfort you.
தோற்று போய் வந்தாயோ, இந்த வசனம் உன்னை ஜெயிக்க வைக்கும்.
Failure? Then the word of God will prevail.
பாவத்தோடு வந்தாயோ, இந்த வசனம் உன்னை பரிசுத்தமாக்கும்.
Come with sin, the word of God will sanctify you.
இந்த வசனத்தை விசுவாசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் சொல்லுங்க. இந்த வசனத்தின் வல்லமை இப்பொழுது நம்முடைய மத்தியில இறங்கட்டும்.
All those who say, I believe and accept the word of God, let the power in the word descend right now.
வார்த்தையினால் உன்னை குணமாக்க விரும்புகிறார்.
He wants to heal by the word.
வசனத்தினால் உன்னை தாங்க விரும்புகிறார்.
He wants to uphold by the word.
வசனத்தினால் உன்னை முதற் பலனாய் மாற்ற விரும்புகிறார்.
Wants to make you first fruit by the word.
ஒரு 2 நிமிஷம் time.
Just 2 minutes.
அந்த வசனத்தின் சக்தி உனக்குள்ள வரட்டும்.
Power of the word may it come into you.
அந்த ஜீவன் உனக்குள்ள வரட்டும்.
Let the life come into you.
அந்த டச்சிங் உனக்குள்ள வரட்டும்.
Let you be have the touch.
அது உன்னை தூக்கி எடுக்கட்டும்.
Let it lift you up.
ஆண்டவரே, வசனத்தில் உள்ளதான அந்த அபிஷேக வல்லமை இப்பொழுது என் மேல் இறங்கட்டும் சொல்லுங்க. இப்பொழுதே வசனத்தின் சக்தி இறங்கும்.
Say, Lord, let the anointing of your word descend and the power will send on you.
கலவரத்துல வந்திருந்தாலும் பிரியமானவர்களே, அதுக்கு டைரக்டா வசனம் வரும். நீ வியாதியில வந்தேன்னா இப்ப குணமாக்குற வல்ல வசனம் வரும். நீ தடுமாறினால் உன்னை நிறுத்தும் வசனம் வரும். நீ விழப்போனால் உன்னை தாங்கும் வசனம் வரும். உன்னை முதற் பலனாய் மாற்றும் வசனம் வரும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். வசனம் இப்ப என்ன செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? வசனம் எனக்கு குணமாக்கணும், என்னை முதற் பலனா மாத்தணும், என்னை தாங்கணும், என்னை ஞானியா மாத்தணும், எனக்கு ஆறுதல் கொடுக்கணும், என்னை பரிசுத்தமாக்கணும், என்னை ஜெயிக்க வைக்கணும். உங்களுக்கு இதுல எது உங்களுக்கு தேவை? வசனத்தை கொண்டு நீங்க இப்ப பணம் உங்களுக்கு கிடைக்கும், பணத்தை கொண்டு நீங்க ஒவ்வொரு காரியங்களுக்கு யூஸ் பண்ணுவீங்க. அதே போல இப்ப வசனத்தை வச்சு நீங்க எதுக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை கையை வைத்துட்டு சொல்லுங்க, அதுக்குரிய வசனம் இப்ப உன்னை நோக்கி வரும். ஹல்லேலூயா. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கத்தக்கதான பலன் வேணும்னு சொல்றியா? வரும். ஆண்டவரே என்னை குணமாக்கும் சொல்லு, அந்த குணமாக்கும் வசனம் வரும். என்னை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லு, உன்னை ஜெயிக்க வைக்கிற வசனம் வரும். ரேபா காத்து, ரபா காத்து. அது வரும் பொழுது ஒரு அபிஷேகத்தோடு வரும். அது ஒரு அக்கினி மயமாய் வரும். அக்கினிமயமான வார்த்தைகள் வரும். அது இயேசுவாக உருவானது, பரிசுத்தம் உண்டானது. இப்பொழுது வசனம் உனக்குள் வருகிறது. ஆமென். உன் வாழ்க்கையில அற்புதங்களை அது நிகழ்த்த போகிறது.